இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து இந்த வீடியோவை கிளிக் செய்திருப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது கிடையாது என்பதை வீடியோ முழுவதுமாக பார்த்துவிட்டு முடிவு செய்யுங்கள். பாதியில் சென்று விட வேண்டாம்.
பதினைந்தாவது தலைப்பு ஆடாதொடை இதன் மருத்துவ குணம். களைச்செடி, வேலிப்பயிர் என அலட்சியமாக பார்க்கப்படும் பல தாவரங்கள் அசாத்தியமான மருத்துவ தாவரங்கள் என்பது நம்மில் பலருக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒன்று ஆடாதொடை. ஆடாதொடையினாலே பாடாத நாவும் பாடும், நாடாது வியாதிதானும் என சித்தர்கள் சிலாகித்து பாடிய இந்த மூலிகை நம் வாழ்வில் சந்திக்கும் பல வியாதிகளுக்கான எளிய மருந்து. அதீத கசப்புடன் கொஞ்சம் நுணா மா மா நெட்டிலிங்க இலை போல இருக்கும் இந்த மூலிகையை ஆடு தின்னாது என்பதால் இதற்கு இந்த பெயர் வந்திருக்கக்கூடும்.
வறண்ட நிலத்தில் தரையோடு ஒட்டி வளர்ந்திருக்கும் ஆடு தின்னா பாலை வேறு, ஆடாதொடை வேறு. ஆடாதொடை ஐந்து முதல் பத்து வரை அடிகள் வரை வளரக்கூடிய ஒரு குறுமரம். கனகாம்பரப் பூ போல வெண்ணிறத்தில் அடுக்கடுக்காக பூக்கும் இந்த மூலிகை சளி இருமல் தொல்லைக்கான சித்த மருத்துவரின் முதல் தேர்வு. இது இலைச்சாறு பத்து முதல் இருபது வரை துளிகளை நேரடியாகவே தேனில் கலந்து கொடுக்க இருமலும் இருமலோடு கூடிய இளைப்பும் வீசிங் உடனடியாக தீரும். சளி நிறைய சேர்ந்து கணீர் கணீர் என இரவு முழுவதும் இருமல் குழந்தைகளுக்கு இரண்டு மூன்று ஆடாதொட இலைகளை குறுக்கே கிழித்து இரண்டு ஏலக்காய் போட்டு இரண்டு குவளை வெந்நீரில் ஊற வைத்து வடிகட்டி ஒரு அவுன்ஸ் போல முப்பது மில்லி கசாயத்தை கொடுக்க சளியும் வெளியேறி இருமலும் நிற்கும். ஒரு மண் பாத்திரத்தில் இரண்டு மூன்று ஆடாதொட இலைகளை போட்டு கொஞ்சம் தேன் விட்டு சூடாக்க நல்ல மணம் வரும். அப்போது அதிமதுரம் இரண்டு கிராம், திப்பிலி ஒரு கிராம், தாளிசபத்திரி ஒரு கிராம் போட்டு ஒரு கப் தண்ணீர் விட்டு அது அரை கப்பாக ஆகும் வரை காய்ச்சி வடிகட்டி அந்த கசாயத்தை கொடுக்க வீசிங்குடன் வரும் இருமல், சளி, அத்தோடு உள்ள காய்ச்சல் உடனடியாக கட்டுப்படும். ஓரிரு நாட்களில் இருமல் சளியிலிருந்து முழுமையாக விடுபட இயலும். வயிற்றில் உப்புசத்துடன் கூடிய இரைப்பு நோய் அத்தோடு சளியும் சுரமும் இருந்தால் ஆடாதொடை இலையுடன் மூன்று மிளகும் சேர்த்து ஒரு குவளை நீரில் ஊற வைத்து கசாயமாக்கி கொடுக்க உப்புசமும் இரைப்பும் உடனடியாக குறையும்.
சளி கட்டி குரல் கம்மலாக கரகரப்புடன் இருக்கும்போது ஆடாதொடை அதிமதுர துண்டு நான்கு மிளகு சேர்த்து கஷாயமாக்கி கொடுக்க கரகரப்பு நீங்கி இயல்பான குரல் கிடைக்கும். தொண்டையின் உட்பகுதியில் ஒட்டியிருக்கும் சளி வெளியேறும். சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் பலருக்கும் இப்படி தொண்டையின் உட்பகுதியில் சளி ஒட்டி அதை வெளியேற்ற அடிக்கடி செருமும் பழக்கம் இருக்கும். அப்படி ஒட்டியுள்ள சளியை வெளியேற்ற இந்த கஷாயம் மிக அற்புதமான மருந்து. இதன் சளி வெளியேற்றும் தன்மையை அறிந்து ஆடாதொடை இலையை சுருட்டாகச் சுருட்டி புகைத்தும் உள்ளனர். இப்போது அப்படி செய்ய வேண்டாம். மூலிகையை சுருட்டி புகைத்தாலும் அது நுரையீரலுக்கு நல்லதில்ல நண்பர்களே. ஆடாதொடையில் உள்ள வாசசின் என்னும் சத்துதான் இந்த மூலிகையின் சளியை வெளியேற்றுவது முதலான பல செய்கைகளுக்கு பின்னணியில் உள்ள மருத்துவ சத்து.
இந்த சத்திலிருந்துதான் இன்றைக்கு நவீன மருத்துவம் மியூகோலைட்டிக் செய்கைக்காக புரோமெக்சின் எனும் மருந்தை பிரித்து எடுத்து குழந்தைகளுக்கான சளி இருமல் மருந்தை தயாரிக்கிறது. இதன் சாறு இரத்தமும் சீதமும் கலந்து போகும் இரத்த கழிச்சலுக்கும் நேரடியான மருந்து. தற்போதைய சித்த மருத்துவ ஆய்வாளர்கள் இந்த சாறும் இதன் இலையை சட்னி போல அரைத்து செய்யும் உருண்டையும் மாதவிடாய் சமயம் பெண்களை பெரிதும் வாட்டும் அதிக இரத்தப்போக்கை உடனடியாக கட்டுப்படுத்துவதை கண்டறிந்துள்ளனர். ஆடாதொடை இலையைப் போன்றே அதன் வேரும் மிகச்சிறந்த மருந்து.
நாகர்கோவில் பகுதி வர்ம ஆசான்கள், சித்த வைத்தியர்கள் மத்தியில் மிக பிரபலமான சித்த மருந்து வாசாதி லேகியம். இந்த லேகியத்தின் பிரதான மூலிகை ஆடாதொடை இலைச்சாறும் அதன் வேர் கசாயமும் தான். இரைப்பு நோய், பிராங்கியல் ஆஸ்மா கட்டுக்குள் வர வாசாதி லேகியம் சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படும் மிகச் சிறந்த மருந்து. இந்த லேகியத்தை அரை தேக்கரண்டி நன்கு மென்று சாப்பிட்டு வெந்நீர் பருக நெஞ்சில் கோழை கட்டி வதைக்கும் இரைப்பு நோய் மெல்ல மெல்ல விலகிவிடும். ஆடாதொடை வேர், காய்ந்த திராட்சை, கடுக்காய், கொட்டை நீக்கியது இவற்றை கசாயமாக்கிக் கொடுக்க மலத்தை இளக்கி இரைப்பு நோய் முழுமையாக கட்டுக்குள் வர உதவும். மூலிகை என்றாலே அது ஐந்து மலை ஆறு கடல் தாண்டி எடுக்க வேண்டிய குலேபகாவலி எனும் கதைகள் நினைவுக்கு வரும். ஆனால் நம் அருகில் எதேச்சையாக வளரும் ஆடாதொடை போன்ற மூலிகைகள் செய்யும் அற்புதங்கள் அந்த குலேபகாவலிகளை விட பெரிதினும் பெரிது.
உங்க நேரத்தை எங்களோட ஷேர் பண்ணினதுக்கு மிக்க நன்றி. கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஒப்பீனியன்ஸை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கான்டென்ட் வேணும்னு சொல்லுங்க. நான் உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிப்பேன். உங்க ஃபீட்பேக் தான் எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கும். நீங்க சொல்ற டாபிக்ஸ்ல நாங்க வீடியோ செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்துங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் கொடுக்கும். ஒரு சிம்பிள் கிளிக் தான், ஆனா அது எங்களுக்கு ஹியூஜ் என்கரேஜ்மெண்ட். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் ஐகானையும் ஆன் பண்ணுங்க. அப்போதான் நாங்க அப்லோட் பண்ணும் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ண மாட்டீங்க. கடைசியா ஒரு ரிக்வெஸ்ட், இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நாலேஜ் ஷேர் பண்ணும்போது தான் அது மல்டிப்ளை ஆகும். உங்க சர்க்கிள்ல இருக்கிற எல்லாருக்கும் இந்த கான்டென்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் கண்டென்ட்டோட வர போறோம். உங்க சப்போர்ட் இருந்தா நாங்க இன்னும் பெட்டர் வீடியோஸ் கொண்டு வர முடியும். டுகெதரா நாம ஒரு அமேசிங் கம்யூனிட்டி பில்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க. unique solution ஃபேமிலியிலே நீங்களும் ஒரு பார்ட். நன்றி நண்பர்களே.